வணக்கம். இந்தியா, சைனா, ரஷ்யாவுடைய தலைவர்கள் சீனாவில் மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நிகழ்வு உலக அளவில் இப்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கு. அமெரிக்கா 50% வரியை வந்து இந்தியா மீது போட்ட பிறகும் ரஷ்யா தலைவரோடு புட்டினோடு வந்து மோடி அவர்கள் நெருக்கம் காட்டுவது, அவரை மீட் பண்ணி இப்போ பேசுறது உலக அளவில் ஒரு பெரிய விஷயமாக பார்க்கப்படுது. இந்த சந்திப்பு என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், அமெரிக்காவை இது எப்படியாக கோவப்படுத்த போகுது அப்படின்ற விஷயங்கள்லாம் இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். இந்த மீட் எங்கே நடந்திருக்கு, எது சம்பந்தமாக இவங்கெல்லாம் சந்திச்சிருக்காங்க அப்படின்ற முழுமையான விவரங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். SCO அதாவது ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் சம்மிட் 2025 சைனாவில் வந்து நடக்குது. அந்த சம்மிட்டில் தான் வந்து பல்வேறு தலைவர்கள், பல்வேறு நாட்டு தலைவர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. அந்த ஆர்கனைசேஷனில் உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகள் வந்து கலந்துக்கிறாங்க. அப்படியாக இந்தியாவும் ரஷ்யாவும் வந்து அந்த சம்மிட்டில் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பொழுதுதான் வந்து புட்டின் அவர்களும் மோடி அவர்களும் ஜின்பிங் அவர்களும் வந்து மீட் பண்ணி பேசியிருக்காங்க. இதுதான் இப்பொழுது முக்கியமான பேசுபொருளாக உலக அளவில் மாறி இருக்கு. முதல்ல இந்த SCO என்ன, எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்றத முதல்ல பார்த்துருவோம். 2001ஆம் ஆண்டு சைனாவில் தான் இது முதல்ல ஆரம்பிக்கப்படுது. பீஜிங்கில் தான் இதனுடைய ஹெட் குவார்டர் ஆனது இருக்குது. ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு ஆண்டுகள் வந்து இந்த சம்மிட்டை வந்து நடத்துகிறாங்க. 2023ஆம் ஆண்டு இந்த சம்மிட்டை நம்ம நியூ டெல்லியில் வச்சு நடத்தியிருந்தோம். இந்த ஆண்டு வந்து சைனாவில் நடத்துகிறாங்க. அடுத்த ஆண்டு வந்து வேற ஒரு இது சம்மந்தப்பட்ட ஒரு உறுப்பு நாட்டில் வந்து இது வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ 9 நாடுகள் முக்கியமான நாடுகளாக இந்த SCOல வந்து இருக்காங்க. குறிப்பாக ரஷ்யா, இந்தியா, சைனா, அப்புறம் பாகிஸ்தான், இப்படியான நாடுகள் வந்து முக்கியமான நாடுகளாக இதில் இருக்காங்க. மொத்தம் 9 நாடுகள் முக்கியமான நாடுகள். அப்புறம் அப்சர்வ் ஸ்டேட்ஸ் அப்படின்னு ஒரு 3 நாடுகள் இருக்காங்க. டயலாக்ஸ் பார்ட்னர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நாடுகள் வந்து இருக்காங்க. இப்படி நிறைய நாடுகள் சம்மந்தப்பட்டு இந்த மீட்டிங் ஆனது இப்பொழுது சைனாவில் நடக்குது. உலக அளவில் இருந்து பல்வேறு நாட்டு தலைவர்கள் இப்பொழுது சைனாவில் குழுமியிருக்காங்க. 2 நாள் சம்மிட்டாக இது வந்து நடக்குது. இப்பொழுது கிட்டத்தட்ட வீடியோ ரிலீஸ் ஆகும்பொழுது தான் இது வந்து முடிஞ்சிருக்கும். ஸோ இந்த மீட்டிங்கில் வந்து புட்டின், மோடி, ஜின்பிங் எல்லாரும் வந்து சந்திச்சு பேசியிருக்காங்க. என்னதான் நிறைய நாடுகள் வந்து இதில் சம்மந்தப்பட்டிருந்தாலும் முக்கியமாக 3 நாடுகளுடைய தலைவர்கள் தான் இதில் வந்து பேசுபொருளாக மாறியிருக்காங்க. அவங்களுடைய வார்த்தைகள், அவங்களுடைய நடவடிக்கைகள் தான் வந்து உலக அளவில் வந்து கவனிக்கப்படுது. குறிப்பாக பார்க்கணும் அப்படின்னா இந்தியா, சைனா, ரஷ்யா இந்த 3 நாடுகளுடைய தலைவர்களுடைய நடவடிக்கைகள் தான் இப்பொழுது கூர்ந்து கவனிக்கப்பட்டு வருது. அந்த வகையில் வந்து மோடி அவர்களுடைய அந்த பாடி லாங்குவேஜ், அவர் நடந்து கொண்ட விதம், அவரை வந்து மற்ற நாடுகள் வந்து அப்சர்வ் பண்ண விஷயங்கள்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம்தான். ஏன் அப்படின்னா இந்தியாவினுடைய ஸ்டேட்டஸ் அப்படின்றது உலக அளவில் எப்படி மாறி இருக்கு அப்படின்றத இந்த விஷயம் வந்து பார்க்குது. ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து மோடி அவர்கள் மற்ற நாட்டு தலைவர்களோடு பேசுகிற விஷயங்கள்லாம் வீடியோக்களாக வெளிவருது. குறிப்பாக ரஷ்ய நாட்டு தலைவர் புட்டின் அவர்களோடு ரொம்ப நெருக்கமாக ரொம்ப சிரிச்சு உரையாடி கொண்டிருக்காரு மோடி அவர்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா 50% டேரிஃப் வந்து இந்தியா மீது போட்டிருக்காங்க. ஆனால் அதை பற்றி எந்த கவலையும் கிடையாது. எதை சொல்லி அமெரிக்கா வந்து டேரிஃப் போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா கிட்டேருந்து நம்ம ஆயில் வாங்குறோம் அப்படின்னு சொல்லி தான் வந்து டேரிஃபே போட்டாங்க. நீங்கள் அதை நிறுத்துங்க, நாங்கள் வந்து குறைக்கிறோம் டேரிஃப் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம எந்த விதமான எதிர்வனையும் ஆற்றாமல் இருந்தோம். மோடி அவர்கள்லாம் பெருசாக அதை பற்றி எதுவுமே வந்து பேசாமல் இருந்தாருங்க. ஆனால் இந்த மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா புட்டின் அவர்களோடு ரொம்ப நெருக்கம் கட்டுறாரு. நீ என்ன சொல்றது, நான் அங்கேருந்து ஆயில் வாங்குவேன் அப்படின்ற அளவுக்கு தான் வந்து மோடி அவர்களுடைய நடவடிக்கையானது இருக்கு. புட்டின் அவர்களுமே ரொம்ப மகிழ்ச்சியாக மோடி அவர்கள்கிட்ட பேசுகிற விஷயங்கள்லாம் நம்மளால வீடியோக்கள் மூலியமாக பார்க்கப்படுது. ஜிபிங்குமே வந்து நல்லபடியாக மோடி அவர்களை வரவேற்கிறாங்க. மூன்று நாட்டு தலைவர்களும் வந்து கலந்து நிறைய விஷயங்கள் பேசக்கூடிய காணொலிகள்லாம் வெளியாகுது. குறிப்பாக நம்ம இதில் என்ன கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகல்காம் தாக்குதலுக்கு அந்த சம்மிட்ல வந்து மோடி அவர்கள் கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு பண்றாரு. மற்ற நாடுகள் சேர்ந்து அந்த கண்டனத்தை வந்து ஆமோதிக்கிற ஒரு விஷயமானது நம்மளால பார்க்க முடியுது. இது ஒரு முக்கியமான நகர்வாக பலரும் வந்து சொல்றாங்க. ஏன் அப்படின்னா பாகிஸ்தானும் முக்கிய உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புல வந்து ஒரு கூட்டாக பகல்காம் தாக்குதலுக்கு கண்டனமானது தெரிவிக்கப்படுது அப்படின்றது வந்து இந்தியாவுடைய லெவல் எந்த அளவுக்கு மாறி இருக்கு அப்படின்ற விஷயம்லாம் இது காட்டுது அப்படின்னு பல்வேறு ஜியோ பாலிட்டிக்ஸ் பேசக்கூடியவங்க வந்து நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எதனால இந்த விஷயம், அதாவது பகல்காம் தாக்குதல் தொடர்பாக ஏன் அந்த சம்மிட்ல பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்மிட்டினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாடுகளுக்கிடையே வந்து பொருளாதாரம், வர்த்தகம், அதுக்கப்புறம் வந்து கலாச்சாரம் சம்பந்தமான உறவுகள் வந்து மேம்படணும் அப்படின்னு வந்து முக்கியமான விஷயம் இருக்கு. இதை எஸ்சிஓடைய முக்கியமான நோக்கமாக இதெல்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கரவாதம், போதைப்பொருள் தடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களையும் வந்து இந்த சம்மிட் வந்து முக்கியமான விஷயமாக எடுத்து பேசும் அப்படின்றது வந்து இதனுடைய கோராக இருக்கு. இதனுடைய இந்த சம்மிட்டினுடைய கோரே இது தொடர்பாக பேசுவதுதான். அதனாலதான் வந்து மோடி அவர்கள் பஹல்காம் தாக்குதல் தொடர்பாக அந்த சம்மிட்ல வந்து பேசியிருந்தாரு. ஸோ பாகிஸ்தான் என்ன பண்றது அப்படின்னு தெரியாம அமைதியாக உட்காந்துட்டு இருந்தாங்க. வேற வழி இல்லாம எல்லா நாடுகளும் வந்து அதை ஆமோதிக்கிறாங்க, எல்லாம் வந்து வரவேற்று பேசியிருந்தாங்க. ஸோ இதை பார்க்கும்பொழுது இந்தியா எந்த அளவுக்கு உலக நாடுகளில் வந்து முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாடாக மாறி இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. இதுல நம்ம இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனா பாகிஸ்தானுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நாடு. அந்த ஆபரேஷன் சிந்தூர் சண்டையின் போதெல்லாம் வந்து பாகிஸ்தான் பயன்படுத்திய நிறைய அந்த இராணுவ பொருட்கள்லாம் வந்து இராணுவ ஆயுதங்கள்லாம் வந்து சீனா வந்து சப்ளை பண்ணுச்சு அப்படின்லாம் வந்து சொன்னாங்க. இது இந்தியா பாகிஸ்தான் கான்ஃப்ளிக்ட் கிடையாது, இது வந்து சைனா இந்தியா கான்ஃப்ளிக்ட் தான். ஏன்னா வந்து அவங்களுடைய வெப்பன்ஸ் தான் வந்து பாகிஸ்தான் வச்சிருக்காங்க, அவங்களோட தான் நம்ம இப்போ சீனாவோட தான் நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கோம் அப்படின்லாம் வந்து பேசப்பட்டுச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருந்த ஒரு நாடு தான் சைனா. ஆனால் சைனாவில் போயிட்டு சைனாவில் நடக்கக்கூடிய இந்த SCOவில் வந்து பகல்காம் தாக்குதல் தொடர்பாக கடுமையான கண்டனங்களை மோடி பதிவு பண்ணியிருக்காரு. ஜிபிங்கும் சரி, அவர் ஷபாஸ் ஷெரீப்பும் சரி, ஒன்றும் பண்ண முடியாமல் அப்படியே வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் வந்து அங்கே நடந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமாக நம்ம பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா கிட்டேருந்து நம்ம இப்போதைக்கு ஆயில் வாங்குறத நிறுத்த போகிறது இல்லை அப்படின்றது இதன் மூலியமாக நமக்கு தெரியுது. ஏன் அப்படின்னா, என்னதான் நீங்கள் டேரிஃப் போட்டாலும் புடின் கூட மோடி அவர்கள் இந்த அளவுக்கு நெருக்கம் காட்டும் பொழுது ஸோ சம்மிட்லாம் போய் கலந்துக்கிறாரு அப்படின்னு ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்தாலும் புடின் அவர்களோடு இவ்வளோ இந்த அளவுக்கு நெருக்கம் காட்டுறாரு அப்படின்னும் பொழுது நீங்கள் என்னதான் டேரிஃப் போட்டாலும் நான் அங்கிருந்து ஆயில் வாங்குவேன் அப்படின்றத இந்தியா ஓப்பனாக ரொம்ப அழுத்தமாக சொல்லுது அப்படின்றதான் இது மூலியமாக நமக்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இன்று காலை வந்து ஒயிட் ஹவுஸ்னுடைய சீனியர் கவுன்சிலர், அதாவது ட்ரம்ப் அவர்களுடைய ட்ரேட் அட்வைசராக இருக்கக்கூடிய பீட்டர் நவாரோ அவர்கள் வந்து ஒரு கருத்தை வந்து ஒரு ஊடகத்துக்கு சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியர்களின் செலவில் பிராமணர்கள் ரஷ்ய எண்ணெய் வாங்கி லாபம் பார்க்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்றாரு.
So I would look, Modi's a great leader. I don't understand why he's getting to bed with Putin and Xi Jinping when he's the biggest democracy in the world. So I would just simply say to the Indian people, please understand what's going on here. You got Brahmins profiteering at the expense of the Indian people. We need that to stop.
பிராமணர்கள் இங்க எங்க வந்தாங்க அப்படின்றது தெரியல. அந்த நாட்டினுடைய முக்கியமான ஒரு அதிகாரி இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து ஊடகத்துல பதிவு பண்றாரு. இந்தியர்களின் செலவில் பிராமணர்கள் ரஷ்ய எண்ணெய் வாங்கி லாபம் பார்க்கிறார்கள், இந்திய தலைவர்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து ஊடகத்துல அந்த நாட்டினுடைய சீனியர் கவுன்சிலர், ஒயிட் ஹவுஸ்னுடைய சீனியர் கவுன்சிலராக இருக்கக்கூடிய அவர் வந்து சொல்றார், பீட்டர் நவாரோ அவர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இதுவுமே வந்து இப்பொழுது இந்தியாவில் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு, ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை அவர் தெரிவிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ இது எல்லாத்துக்கும் மைய புள்ளி எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம ஆயில் வாங்குற ஒரு விஷயம் தான் இது எல்லாத்துக்கும் ஒரு மைய புள்ளியாக போயிட்டு இருக்கு. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி கூட வந்து அமெரிக்காவுடைய முக்கியமான ஒரு அதிகாரி சொல்லியிருந்தாரு, உக்ரைன் வார் அப்படின்றது வந்து மோடிஸ் வார் அப்படின்னு சொல்லியிருந்தார். மோடியோடைய ஒரு வார்னு தான் நம்ம சொல்லணும். ஏன் அப்படின்னா ரஷ்யா கிட்ட இருந்து அவங்க ஆயில் வாங்குறாங்க, அதனால ரஷ்யாவுக்கு ஃபண்டு கிடைக்குது, அதன் மூலியமா அவங்க வந்து வெப்பன்ஸ் ரெடி பண்றாங்க, ஸோ இந்த போர் நடந்துகிட்டே இருக்கு அப்படின்ற காரணத்தினால இது மோடிஸ் வார் அப்படின்னு வந்து அமெரிக்காவுடைய ஒரு அதிகாரி வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த அளவுக்கு இந்த போரை வந்து அமெரிக்கா தீவிரமாக பார்க்குறாங்க. இது எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் இந்த ஆயில் தான். நம்ம வந்து ரஷ்யா கிட்ட இருந்து கிட்டத்தட்ட 40% ஆயிலை வந்து வாங்குறோம். இந்த போர்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 4-5% ஆயில் தான் நம்ம வாங்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்பொழுது 40% ஆயிலை வந்து ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறோம். ஏன் அப்படின்னா மற்ற சந்தைகளில் கிடைக்கக்கூடிய ரேட்டை விட ரஷ்யாவில் நம்ம வாங்கும்பொழுது ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதன் காரணமாக ரஷ்யாவில் வந்து நம்ம ஆயில் வாங்குறோம். இப்போது ரஷ்யாவிலேருந்து 40% ஆயில் வாங்குறோம் இல்லையா? ஏன் இந்தியா வந்து அதை நான் வாங்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைந்த விலையில கிடைக்குது. ஸோ எங்கள் பொருளாதாரத்தை நாங்கள் கொஞ்சம் ஸ்டேபிள் பண்ண அது வந்து எங்களுக்கு உதவுது, அதனால் நாங்கள் அங்கேருந்து தான் வாங்குவோம் அப்படின்றது இந்தியாவுடைய ஸ்டாண்டாக இருக்குது. இப்போது இந்த பீட்டர் நவாரோ என்ன சொல்றாரு அப்படின்னா, பிராமணர்கள் தான் வந்து இதன் மூலியமாக லாபம் அடைகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. இது ஏன் அவர் சொல்றாரு அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்தியா ஆயில் வாங்குறாங்கன்னு சொல்றோம் இல்லையா? ஸோ இந்தியா வந்து இந்தியாவுடைய அரசு நிறுவனங்கள் நேரடியாக ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்கல. ரஷ்யாவில் எந்த நிறுவனம் வந்து இந்த ஆயில் சப்ளை பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஸ்நெட் அப்படின்ற ஒரு நிறுவனம் தான் வந்து ரஷ்யால இருந்து இந்த ஆயில்லாம் சப்ளை பண்றாங்க. இந்தியாவில இருந்து என்ன கம்பெனி வந்து இந்த ஆயில் வாங்குது? இந்தியா ஸ்ட்ரைட்டா இந்த ஆயில வந்து பர்ச்சேஸ் பண்றாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இந்தியாவுடைய ONGC இருக்கு, நிறைய நிறுவனங்கள் வந்து இருக்கு. ஆனா வந்து இவங்களாம் வந்து ரஷ்யா கிட்ட இருந்து அந்த ஆயிலை வந்து பர்ச்சேஸ் பண்ணல. யார் பண்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தான் வந்து அதை பர்ச்சேஸ் பண்றாங்க. 10 ஆண்டுகள் ஒப்பந்தம் போட்டு இப்பொழுது அவங்க தான் வந்து இந்த ஆயிலை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒருவேளை இதுதான் பேஸ் பண்ணி அவர் சொல்றாரா அப்படின்றது தெரியல. ஆனால் அம்பானி வந்து பிராமணர் கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஸோ எதை பேஸ் பண்ணி இந்த பீட்டர் நவாரோ வந்து இந்த கருத்தை சொல்றாரு அப்படின்றது தெரியல. ஆனால் ONGC போன்ற அரசு நிறுவனங்கள் நம்ம கிட்ட இருக்கும்பொழுது, அரசு நிறுவனம் இருக்கும் பொழுது நம்ம ஏன் ரிலையன்ஸை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்க போய் ரஷ்யாவில் அப்படின்னு சொன்னோம் அப்படின்றது நமக்கு தெரியல. இப்போ குறைவான விலையில நம்ம ரஷ்யாவில இருந்து ஆயில் வாங்குறோம், ரிலையன்ஸ் வந்து ஆயில் வாங்குது. ஸோ இந்தியாவுக்கு இதில் மூலியமாக ஒரு பெனிஃபிட் வந்து இருக்கலாம். அதை விட கொஞ்சம் குறைவாகவும் கூடுதலாகவும் வந்து ரிலையன்ஸுக்கும் பெனிஃபிட் ஆனது இருக்கும். அதாவது அம்பானிக்கும் அந்த பெனிஃபிட் ஆனது போய் சேரும். நேரடியாக எல்லா பெனிஃபிட்டும் இந்தியாவுடைய கஜானாவுக்கு தான் போகும் அப்படின்லாம் இதில் கிடையாது. ஏன் அப்படின்னா ONGC அங்கேருந்து வாங்கினாங்கன்னா அது ஸ்ட்ரெயிட்டாக கஜானாக்கு போகும், இந்திய அரசனுடைய கஜானாக்கு. ஆனால் இங்கே வேற ஒரு தனியார் நிறுவனம் தானே வாங்குறாங்க. ரஷ்யால இருந்து வந்து ரிலையன்ஸ் தான் வாங்குறாங்க. ரிலையன்ஸ் கிட்ட இருந்து வேணா அதுலேருந்து ஒரு லாபம் வந்து நமக்கு வரலாம். ஆனால் முழுமையான லாபம் இந்தியா கஜானாவுக்கு தான் போகும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அது பெரிய அளவில் வந்து அம்பானிக்கு ரிலையன்ஸுக்கு தான் வந்து போகுது. இந்த விஷயத்தை நம்ம இப்படி தான் வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. உடனடியாக நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறோம், ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா வாங்குது, இந்தியா வாங்குது ரைட், இந்தியாவில் யார் வாங்குறா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து ரிலையன்ஸ் தான் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் வந்து இங்கே நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம். ஆனால் இவர் பிராமணர்கள் லாபம் அடைகிறாங்கன்னு சொல்றாரு. அம்பானியை பிராமணர்னு நினைச்சிட்டாரா அப்படின்னு நமக்கு தெரியல. ஒரு ஏதோ பனியா கம்யூனிட்டின்னு நினைக்கிறேன், குஜராத் பேஸ்டு பனியா கம்யூனிட்டி நினைக்கிறேன். ஸோ அதை பேஸ் பண்ணி சொல்கிறாரா என்னது நமக்கு தெரியல. ஆனால் இது பார்க்கும்பொழுது நமக்கு அப்படிதான் தெரியுது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, தொடர்ச்சியாக நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து தான் ஆயில் வாங்க போகிறோம் அப்படின்றத இந்த சம்மிட், அதாவது SCO summit ஆனது நமக்கு டைரக்டாக டிக்ளேர் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. 40ன்றது 50 60 கூட மாற வாய்ப்பு இருக்கோ அப்படின்ற கேள்விகள்லாம் எழுந்திருக்கு. இந்த சம்மிட் இன்னோடைய முடியுது. 2 நாள் சம்மிட், 31/1 இன்னோட இந்த சம்மிட் ஆனது முடியுது. ஜப்பான் முடிச்சுட்டு சைனா வந்துட்டு இந்தியா வரக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் என்ன மாதிரியான முடிவுகள்லாம் எடுக்கிறாரு அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஒரு இந்தியா அப்படின்ற அந்த ஸ்டேச்சர் இருக்கு இல்லையா, இந்தியாவுக்கான உலக நாடுகளில் இந்தியாவுக்கான அந்த தரம் அப்படின்றது இருக்கா, மதிப்புன்றது இருக்கு இல்லையா. ஸோ அது பெரிய அளவில் உயர்ந்திருக்கு அப்படின்றது இந்த சம்மிட்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு தெரியக்கூடிய விஷயமாக இருக்குது. அந்த சம்மிட்லேயே போயிட்டு அந்த சம்மிட்ல முக்கியமான நாடு பாகிஸ்தான் இருக்கும் பொழுதே நம்ம வந்து பகல்காம் தாக்குதலை வந்து கண்டிக்கிறோம், தீவிரவாத தாக்குதல் அதெல்லாம் அனுமதிக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்றோம். சைனா எல்லாமே வந்து கம்முன்னு இருக்காங்க, எல்லாம் கூட்டாக இதை சொல்றாங்க, ஆமா ரைட்டு தான் அது அப்படின்ற ஒரு விஷயத்தை பதிவு பண்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்பொழுது இந்தியாவுடைய அந்த மதிப்பு அப்படின்றது உலக அளவில் பெரிய இடத்துக்கு உயர்ந்திருக்கு அப்படின்றத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஸோ என்ன மாதிரியான நடவடிக்கைகள் அடுத்தடுத்து இந்தியா எடுக்கிறாங்க அப்படின்றத பார்க்கணும். ஏன் அப்படின்னா 50% டேரிஃப் அப்படின்றது இந்திய அளவில் பெரிய ஒரு தொழில் முடக்கத்தை ஏற்படுத்திடுவோம் அப்படின்னு பல்வேறு பொருளாதார வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க. ஸ்டாலின் அவர்கள் கூட வந்து சொல்லியிருந்தாரு, கிட்டத்தட்ட ஒரு 3000 கோடிக்கு வந்து பொருளாதாரம்லாம் பாதிச்சிரும் அப்படின்லாம் வந்து பதிவுகள்லாம் போட்டிருந்தாரு. ஸோ இதெல்லாம் வந்து இந்திய அரசாங்கம் கவனிச்சுட்டு தான் இருப்பாங்க, என்ன மாதிரி நடவடிக்கைகள்லாம் எடுக்கிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.